ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பெண்களுக்கு காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ எனக்கும் அதே பிரச்சனை வந்தது. அதை எப்படி சரி பண்ணேன் அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு. எப்போவுமே சும்மா வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கு பின்னாடியே அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து டேரெக்டாக அப்படியே உங்கள் கூட பேசுகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களும். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணீங்க, அது எப்படி சரியாச்சு, இல்லை எனக்கு இன்னும் சரியாகாமல் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்களுக்கு வந்து கொழுப்பு கட்டி மாதிரி கையில் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ என்ன வீடியோவில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நான் இப்போ எனக்கு ஓரளவுக்கு சரியாயிடுச்சு, அதனால் காமிக்க முடியல. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எப்படி சரியாச்சுன்றது. இந்த கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்கே வரும்னா, பெண்களுக்கு வந்து கரெக்டாக இந்த இந்த மணிக்கட்டு இந்த இந்த ஏரியாவில் வரும். ஒன்று இங்கே வரும், இல்லைன்னா இந்த ஜாயிண்ட் கிட்ட வரும், இல்லைன்னா இங்கே முன்னாடி இந்த மாதிரி வரும். என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் யூடியூப்பில் சமைக்கும்போது என் கை மட்டும்தான் அதிகமாக தெரியும். அதில் வந்து நல்லா பட்டாணி சைஸில் நல்லா பெருசாகவே இருந்தது. இது எப்போ எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குட்டியோண்டா பிம்பிள் மாதிரி உள்ளேருந்து அப்படியே வந்தது. நான் கூட நினச்சேன் இது வந்து கொழுப்பு கட்டியாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சோம். அதுக்கப்புறமா அதை வந்து நான் அசால்ட்டாக விட்டுட்டேன், ஊர்லேயே பார்க்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு இங்கே ப்ரூனையில் வேலை கிடச்சி இங்கே வந்துட்டோமா. இங்கே ப்ரூனை வந்த ஒரு மூணு நாலு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இவ்வளோ பெருசாக ஆகிடுச்சு. அதாவது இந்த பட்டாணியை விட பெரிய சைஸ் ஆகிடுச்சு. இப்படி கையை இப்படி இப்படி மடக்கும் போதெல்லாம் சம்டைம்ஸ் பெயின் இருக்கும், ரொம்ப பெயின் இருக்காது. அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் அந்த பாத்திரம் விளக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின்ட் கிட்ட ரொம்ப வலிக்கும். இப்போ எனக்கு இது என்னன்னே தெரியல, இது கொழுப்பு கட்டின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது என்னன்னு தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே பார்க்கல, ப்ரூனையில் பார்க்கல, ஊருக்கு வந்தே பார்க்கலாம் அப்படின்ட்டு ஊருக்கு கிளம்பி வந்தேன். லாஸ்ட் இயர் கூட நான் ஊருக்கு வந்து வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, முக்கியமாக இதுக்காக தான் வந்தேன். ஸோ வந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே கேரளா போனோம், நானும் அம்மாவும் போனோம். திருவனந்தபுரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்தாங்க. அதில் நமக்கு கரெக்டாக தெரியலன்னா அதுக்கப்புறமா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு இது வந்து கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதை பற்றி ஒன்றுமே நாலேஜ் இல்லை. அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்கும்போது இது வந்து பயப்பட தேவையில்லை, இது வந்து அப்படியே பெருசாகிக்கிட்டே தான் போகும், நீங்கள் வந்து இதை சர்ஜரி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சர்ஜரி பண்ணாமல் விட்டால் என்ன ஆகும் டாக்டர் அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து உங்கள் ஷோல்டர் வர போய் இங்கே வர நரம்புகளை பாதிக்கும், கொஞ்ச நாள் ஆக ஆக அது பெருசாக பெருசாக நரம்புகளை தாக்கி உங்களுக்கு வந்து இந்த கை ஃபுல்லாமே ஒரு ஷாக் அடிக்கிற ஃபீலிங் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மெயினாக இதை சர்ஜரி பண்ணுற ஒரு இதில் தான் நான் வந்து ஊருக்கே போனேன்.
ஏன் நான் சர்ஜரி ப நான் நான் ஃபைனலாக அதை வந்து நான் போய் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இது வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லைல்ல, இது வந்து வேறு மாதிரி எதுவும் மாறிடாதுல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போனேன். டாக்டர் சொன்னாங்க, இது வந்து ஒன்றுமே பண்ணாது, அது வாட்டுக்கு தான் இருக்கும், சர்ஜரி பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள், இல்லைனா பண்ணாட்டாலும் விட்டுருங்க, அது உங்களோட விருப்பம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சர்ஜரி பண்ணுறதுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன முடிவு பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் சர்ஜரி பண்ணுறதா தான் போனேன். எங்கள் அம்மா தான் என்னைய சர்ஜரி பண்ண விடாமல் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, சர்ஜரி பண்ணிங்கன்னா ஒரு மூணு மாதமாவது நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. எந்த வெயிட்டுமே தே தூக்கக்கூடாது, வீட்டு வேலை எதுவுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போகும்போது என்னோடய சின்ன வண்டு குட்டி முகிலை கூட்டிகிட்டு போனேன். ஒரு மாதம் லீவுக்கு தான் போனேன். அந்த ஒரு மாதத்துலேயே நான் சர்ஜரி பண்ணிவிட்டு திரும்ப நான் ப்ரூனை ரிட்டன் வரணும், ரிட்டன் டிக்கெட்டும் போட்டுட்டேன். ஸோ அவனை நான் தூக்கிட்டு தான் வரணும். அவன் ரொம்ப இப்போ சின்ன பையனாக இருந்தான், இப்போ கூட ஓரளவுக்கு நடந்து வந்துக்கிறான். அப்போ என்னை தூக்க தூக்க சொல்லுவான், நான் லக்கேஜ் தூக்கணும், இவனை தூக்கணும். ஸோ அதனால் அவங்க சொன்னாங்க, நீங்கள் த்ரீ மந்த்ஸ் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைனா தையல் விட்டுரும், ஸோ அந்த ப்ராப்ளம் வரும், அதனால் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு மூணு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போங்க, வெளிநாடு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு வந்து சரி வர்ற மாதிரி தெரியல. அதுக்கப்புறமா நான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுற பிளானை வந்து விட்டுட்டேன். இப்போ பண்ண வேண்டாம், நம்ம வந்து ஃப்ரீ டைமில் பண்ணுவோம், ஹஸ்பண்ட் நம்ம கூட இருக்கும்போது பண்ணுவோம், ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா குழந்தைங்கள பார்த்துக்குருவாங்க, அப்போ நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறமா நான் திரும்ப ரிட்டன் ப்ரூனைக்கு வந்துட்டேன். வீடியோஸில் கூட ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் இதை பார்த்துட்டு கமெண்டில் கேட்டிருக்கீங்க, கையில் என்ன சிஸ்டர் ஒரு மாதிரி கட்டி மாதிரி இருக்குது, கட்டி மாதிரி இருக்குது, உடம்ப பார்த்துக்கோங்க, செக் பண்ணுங்கள், ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களான்னு ஒரு சில பேர்லாம் எனக்கு கமெண்டில் கேட்டிருக்கீங்க. ஒரு சில பேர் கமெண்டில் எனக்கும் இதே மாதிரி இருக்குது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிங்களா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பெண்களுக்கு தான் வருமா. இது வந்து நம்ம கைக்கு வந்து வேலை அதிகமாக கொடுக்குறனால, நம்ம வீட்டில் பாத்திரம் விளக்குறது, வீட்டு சமையல் வேலை பார்க்குறது, ஏன்னா வீட்டு வேலை ஃபுல்லாக அந்த கையில் தானே ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ வந்து அந்த கைக்கு வந்து இந்த இடத்துல நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது உள்ளே அந்த எலும்புகளுக்கு இடையே வந்து ஒரு ஃப்ளூயிட் மாதிரி இருக்குமா, அந்த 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 ஏரியா வந்து ஓப்பன் ஆகிடுமா. அதிகமாக அந்த இடத்துல நம்ம வேலை கொடுக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ளூயிட் வெளியில் வந்து அப்படியே கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. ஸோ நானும் வந்து சரி வந்துட்டேன், திரும்ப ப்ரூனை வந்துட்டேன். சரி நம்ம இந்த ஃப்ரீ டைமில் வந்து இதை வந்து சர்ஜரி பண்ணிக்கலான்னு. இப்போ என்னடான்னா ஒரு இப்போ நான் வந்து இப்போ ஒன் இயர் ஆச்சு, போன மார்ச்சில் போனேன், இப்போ இந்த மார்ச் ஆச்சு. இப்போ என்னடான்னா அதுவே உள்ளே போயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நல்ல இவ்வளோ பெரிய சைஸில் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைஞ்ச மாதிரி கரைஞ்ச மாதிரி அப்படியே வந்து உள்ளே போயிடுச்சு. ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருந்தேன். ஏன்னா என் இதே மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. சில பேருக்கு இதை சர்ஜரி பண்ணலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. எனக்கும் சேம் அதே குழப்பம் இருந்தது. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இதை நீங்கள் சர்ஜரி பண்ணிங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது திரும்பவும் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இல்லை திரும்ப வர, ஆனால் மெஜாரிட்டி சில பேருக்கு இதை சர்ஜரி பண்ணாலும் திரும்ப அதே இடத்துலே வரும், அதையும் பார்த்துக்கோங்க, நாங்கள் வந்து கேரண்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் இந்த மாதிரியும் சொல்கிறாங்களேன்னு தான் நான் சர்ஜரி பண்ணாமல் இருந்தேன். நம்ம சர்ஜரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா பெயினும் இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த ஜாயினில் பண்ணும்போது சர்ஜரி பண்ணும்போது திரும்ப நம்ம சர்ஜரி பண்ணிவிட்டு திரும்பவும் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தேன். காட் கிரேஸ் பார்த்திங்கன்னா திரும்ப எனக்கு உள்ளே போயிடுச்சு. இப்போ அந்த இருந்த இடமே வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா, அதாவது நிறைய அந்த மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு வந்தது கேங்லியான். இதுலேயே நிறைய டைப் வெரைட்டி இருக்குது. சில பேர் கொழுப்பு கட்டி இந்த மாதிரி நிறைய வரும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் போய் ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து சர்ஜரி பண்ணலாமா என்னென்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்குது, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, ஒரு வேலையும் பார்க்க முடியல அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து சர்ஜரிக்கு போங்க. எந்த பெயினுமே இல்லை, அது என்னை தொந்தரவே பண்ணலை, அது வாட்டுக்கு இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, அது வாட்டில் தான் இருந்தது. வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருளை தூக்கும் போது மட்டும்தான் லைட்டாக பெயின் இருந்தது. அதனால தான் நான் அதை சாதாரணமாக விட்டுட்டேன். ஸோ விட்டனாலேயே என்னமோ அது திரும்ப வந்து எனக்கு உள்ளே போயிடுச்சு. ஏன்னா நம்ம போய் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதை விட அப்படியே விட்டுட்டோன்னா திரும்ப ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளேயே போயிடுது பார்த்தீங்களா. ஸோ அது நமக்கு வந்து இதாக தானே இருக்குது, நல்லதாக தானே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடனே போய் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்காதீங்க. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அது எந்த வேறு இது மாதிரி ஆகிடாதுல டாக்டர் அந்த மாதிரிலாம் கேட்டுக்கோங்க. வேறு ஏதாவது டாக்டர் ஏதாவது சொன்னாங்கன்னா டாக்டர் சொல்கிறபடியும் கேளுங்க. ஸோ இது என்னோடய லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இது வந்து ஷேர் பண்ணால் ஒரு சில லேடிஸ்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே எனக்கு இந்த கட்டி வந்தபோது என் என்னால் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸோ வேறு மாதிரி மாறிடுமோ மாறிடுமோ அந்த மாதிரி ஆயிருமோ இந்த மாதிரி ஆயிருமோன்ட்டு அழுகெல்லாம் செஞ்சேன். என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு வந்து தைரியம்னு சொன்னாங்க, எதுனாலும் தைரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து கைட் பண்ண ஆளே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கட்டியை நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். கொழுப்பு கட்டி மட்டும்தான் தெரியும். மற்றபடி இந்த மாதிரி ஒரு கட்டி வருது, இதனால் வருது அப்படின்னா நம்ம யோசிச்சுக்கோ யோசிக்க நமக்கு தெரியாது இல்லையா, டாக்டர்ஸ்களுக்கு தான் தெரியும். ஸோ யாரும் பயந்துக்காதீங்க. இந்த மாதிரியான சின்ன கட்டி வந்துச்சுன்னா அது ரொம்ப ஒரு சின்ன விஷயந்தான். ஸோ இதை வந்து சரி ச ரெண்டு மூணு வருஷமாக எனக்கு அப்படியே இருக்குது, சரியாகாமவே இருக்குது அப்படின்னா இது வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து எக்ஸசைஸ்லாம் இருக்குது. யூடியூப்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம கைக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணும்போது அதுவே உள்ளே போயிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக போய் டாக்டரை பாருங்கள். ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஓடி ஓடி உழைக்கிறது சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம ஹெல்த்துக்காக தான். ஸோ இல்லை ஆரம்பத்திலேயே எதுனாலுமே பார்த்து சரி பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ இதை சொல்லணும்னு நினச்சி சொல்லிவிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.